ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா விளக்கு கழுவுறா. எப்பவுமே அவள் விளக்க மாட்டாங்க. இப்போ எங்கள் அக்கா தான் விளக்கி கழுவா. விளக்கறதுக்கு மாட்டா, ஏமாற்றிட்டே இருப்பாள். ஆனால் இன்றைக்கி அவளை விளக்க வச்சிட்டேன். நான் ஒரு இதுதாங்க, என்ன சொல்கிறது, பவரான ஆள் தாங்க. அவள் என்ன பண்ணுறான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள் வீடியோவில், சரிங்களா? பாப்பா, என்ன பண்ணுற?
ம். விளக்கு கழுவிட்டு இருக்கிறேன்.
விளக்கு இருக்கிறியா முதல்ல?
ம்.
எப்போ?
அன்னைக்கு அக்கா நிறைய ஹேண்ட் ரைட்டிங் எழுதி போட்டாங்களா, நான் எழுதலை, லீவ் டைமு.
ஆ. ஆ.
அப்புறம் அக்காவை எழுதி தர சொல்லிட்டு நான் விளக்கு கழுவிட்டு இருந்தேன். அவள் எழுதி தர மாட்டேன்ட்டா, அதனால விளக்கு கழுவுனேன்.
ஆ, அப்போ உனக்கு விளக்கு உனக்கு தெரியும். அப்பாவை ஏமாற்றிட்டு இருக்கிற, அப்பாவை விளக்கு வச்சிருக்கிற. இன்னைக்கு உன்னை விளக்கு வச்சிட்டேன் பார்த்தியா?
ம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து விளக்க தெரியுமாம்மா. ஆனால் இருந்தாலும் பாப்பா வந்து தெரியாதுன்னு சொல்லிட்டு நானே விளக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லைங்க. தூங்கட்ட நைட்டு கோயிலுக்கு போனதில் நான் வெடி வரைக்கும் தூங்கலைங்க. ஏன்னா அந்த இடமெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ஃபாரஸ்ட்குள்ளே இருந்துங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கமே வரல. வெடி வரைக்கும் நான் முழிச்சிட்டே இருந்தேன். அரை தூக்கமாக இருந்துச்சு. இங்கே தான் பயமுறுத்துகிறாங்க, ஆனை வருது, கரடி இது என்ன காட்டுப்பன்னி வருது, காட்டெருமை வருது.
காட்டு பண்ணி வந்துச்சு. காட்டு பண்ணி வந்துச்சு.
பாப்பாவே பார்த்துருக்கா வருங்க காட்டுப்பன்னி வந்துச்சுன்ட்டு.
கரைஞ்சிருத்து பார்த்தேன்.
கரிஞ்சிருது பார்த்தியா? எனக்கு சொல்லவே இல்லை.
வந்துட்டேன். நானும் மித்ராவும் மட்டும்தான் பார்த்தோம்.
அப்புறம் காட்டெருமை வருதுன்னு பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. அங்கே டேம் பக்கம் இருந்துங்களா, அங்கே வந்து தண்ணி குடிக்க வருமாம்மா. அதனால் நாங்கள் இருந்தது அந்த பக்கம் ஓரமாகவே இருந்தோம். ஆனால் எங்களை சுற்றி பார்த்திங்கன்னா கம்பி வேலி இருந்துச்சு. இருந்தாலும் பயம் இருக்குது மனசுக்குள்ளே, ஏதாவது வருமே என்னமோன்னு பார்த்தோம். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எந்த அசம்பாவிதம் எதுவும் நடக்கலைங்க. நான் இருந்தாலும் எனக்கு தூக்கம் கெட்ட, எனக்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா தூங்கணும். தூங்குறதுக்கு இல்லைனாவே எனக்கு கோபம் வரும், சண்டையும் முடிப்புங்க. என்னைய வந்து ஃப்ரீயாக தூங்குற கூடன்னு தூங்குறது மட்டும் கெட்டு போனால் எனக்கு அப்படியே கோபம் அப்படியே வந்துருங்க. அதனால் தூங்காதனால இன்றைக்கி ஃபுல்லாக தூக்கம்தான். காலையிலேருந்து காலையில் கொஞ்சம் நேரம் வேலை பார்த்தேங்க. ஒரு 10-11 மணி வரைக்கும் தண்ணி கேன் யார் யாருக்கு போடணுமோ எல்லாம் போட்டேங்க. அப்புறம் கீரை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுக்கலை. சரி இன்றைக்கி கொஞ்சமாக தான் விற்கி, அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு போய் விற்கலான்ட்டு நான் கீரை எடுக்கலைங்க. அதனால் சரி பாப்பாவும் இன்றைக்கி லீவ் போட்டுக்கா, ஸ்கூலுக்கு போகல. சரி அவளை வந்து இன்றைக்கி விளக்கு சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன். விளக்குனா எனக்கு நான் செஞ்சிருவேங்க. இன்றைக்கி எனக்கு ஏன்னா ஒரு மாதிரியே இருக்குது, என்னென்னு தெரிலிங்க. உடம்புக்கு கொஞ்சம் அந்த வேனில் ஈச்சர் வேனில் போனதுனால அங்கே ஃபாரஸ்ட்டில் குண்டும் குழியாக இருந்துச்சு. அதனால் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சுங்க. குலுக்கு குலுக்குன்னு குலுங்கி உடம்பு கொஞ்சம் வலி எடுத்துருச்சு. அதனால் சரி பாப்பாட்ட நான் சும்மா தான் சொன்னேன், பாத்திரம் விளக்கு பாப்பா அப்படின்னு. ஏதோ நான் சொன்னனால விளக்குறாளுங்க. பெண்கள்னாவே நம்மளுக்கு இதுதானுங்க, ஒரு வேலை வெட்டி செய்யறதுக்கு எல்லாமே செய்வாங்க. இதே பசங்க இருந்தால் செஞ்சுருக்க மாட்டாங்க. பிள்ளையா இருந்தங்காட்டி பாருங்கள், ஒரு புத்திக்கு செய்யலைனாலும் ஒரு புத்திக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா விளக்கி கழுவுறா. அதை நினச்சா நான் பெருமைப்படுறேன். பிள்ளைங்க 2 பொண்ணு பிறந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க உண்மையில். எனக்கு ஏதோ ஒன்றா அவள் துடிச்சு போகிறா. இப்போ பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க, அதில் தான் ஒரு டிப்ஸு. அந்த முறம் ஒன்று எங்கே தாங்க முறம்
இந்தாங்க.
முறம் வந்து பாப்பா தான் இதெல்லாம் விளக்கி கழுவுனாங்க, சஞ்சனா தாங்க. இந்த முறத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கேன்னு இருக்குங்களாம்மா முன்னாலையா?
முன்னாடி தான், முன்னாடி தான். ம்.
இந்த எஸ்கேன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த எஸ்கேன்னு இருக்கிறது எஸ் யாருப்பா கே யாருன்னு கேட்குறா. பார்த்துங்க, எஸ் யாருன்னா எங்கள் அம்மா பேர் பார்த்தீங்கன்னா கலைச்செல்வி, என் பேர் பார்த்தீங்கன்னா செந்தில்குமார். எங்கள் அம்மா பேரையுமே என் பேரையும் வச்சுட்டு எஸ்கேன்னு சுருக்கி போட்டேன். அது எப்போ நான் பிறந்ததுக்கு அப்புறமா நான் பிறக்காதுக்கு முன்னையான்னு கேட்குறா. எங்கள் அம்மா பேர் என் கூட இருக்கிறதுக்கு அவளுக்கு பாருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒரு ஃபோட்டோ 2 பேரும் சேர்த்து எடுத்துட்டா ஏன் ஃபோட்டோ எடுக்கிற அப்படின்னு கேட்குறா. இல்லை சாமி அம்மா தான் ஃபோட்டோ சேர்ந்து எடுக்கிறான்னா, ஏன் நீங்கள் போஸ் கொடுத்துருக்குறீங்க, திருப்பி இருக்க வேண்டியதானா, ஃபோட்டோ திருப்பிக்க வேண்டியதானா, நீங்கள் ஏன் போஸ் கொடுக்குறீங்கன்னு கேட்குறா. பாருங்க, அப்பா மேலே பாசம் இருக்க வேண்டியதுதான், அதுக்கு வேண்டி அம்மாவோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் விட மாட்டேங்கிறாளுங்க. அவ்வளோ பாசம்.
வைக்கக்கூடாது. கண்ணு பட்டுரும்.
கண்ணு பட்டுருங்களாம்மா? யாருக்கு?
எங்க அப்பா.
எங்கள் அப்பாவுக்கு கண்ணு பட்டுருமாம்மா. இவ என்னன்னு தெரில, இவ மட்டும் அப்பா மேலே அவ்வளோ பாசம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தில் அடிச்சும் போட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவள் எதுவும் நினச்சிக்கல, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம சொல்கிறது ஒவ்வொரு டைமு கேட்க மாட்டேங்கிறா, என்னென்னு தெரிலிங்க. எல்லா பெண்களும் அப்படித்தான், ஒரு சமயத்தில் கேட்பாங்க, ஒரு சமயத்தில் கேட்க மாட்டாங்க.
இவ பார்த்தீங்கன்னா நேற்று கேட்கல, அதனால் அடிச்சிட்டேன். எனக்கு கஷ்டம்தான். ஆனால் நைட்டு என் பக்கத்தால் படுக்கலை. எப்பவுமே என் பக்கத்தால் வந்து படுப்பா. நேற்று படுக்கலை, கூப்பிட்ட கோவத்தில் போய் தனியாக படுத்துட்டேன். ஆனால் காலையில் முத்தம் கொடுத்தோடனே எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. அவள் அதுதாங்க, அப்பா அடித்தாலுமே அவளுக்கு கோவம் வரதில்லை. குழந்தைங்க எப்படி மாறுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.